முடியல போதுமா?
ஐகிரி நந்தினி கிரிவன விந்திய சிரோசினி வாசினி விஷ்ணு விநாசினி விஷ்ணுனுதே. கானொரு மலரனை தாங்கிய வீசிடுவார். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவார். தன தந்தன தவியொலி முழங்கிட தன்மணி நீவிட சக்தியனும் பாக்கரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணிய படி காமாட்சி. இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர் தரும் இருளில் பருதியாய் வந்து பலவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. துக்க நிவாரணி காமாட்சி. துக்க நிவாரணி காமாட்சி. ஓம் தானிய லட்சுமியே நம. ஓம் தைரிய லட்சுமியே நம. ஓம் வீரலட்சுமியே நம. ஓம் விஜயலட்சுமியே நம. ஓம் வித்யாலட்சுமியே நம. ஓம் ஜெயலட்சுமியே நம. ஓம் ராஜலட்சுமியே நம. ஓம் கிரகலட்சுமியே நம. ஓம் சித்தலட்சுமியே நம. ஓம் சீதாலட்சுமியே நம. ஓம் திரிபுரலட்சுமியே நம. ஓம் சர்வமங்களகாரணியே நம. ஓம் சர்வ துக்க நிவாரணியே நம.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நம. ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம. ஓம் நவக்கிரக தாயினே நம. ஓம் அண்டர் நாயகியே நம. ஓம் அலங்கார நாயகியே நம. ஓம் ஆனந்த சொரூபியே நம. ஓம் அகிலாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. குங்குமத்தால் அர்ச்சனை. பாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி. வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே போற்றி. எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி. அனைவரும் சேர்ந்து சொல்லவும். ஓம் தூள் கலந்ததோர் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை மதிப்பவர் மனமணி விளக்கே போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாவில் இன்பம் அருள்வாய் போற்றி.
இறைவி போற்றி.
குருவன ஞானம் கொடுப்போய் போற்றி.
ஞானம் கொடுப்போய் போற்றி.
ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. திக்கும் துதி என் தாய் போற்றி.
எந்தாய் போற்றி.
அஞ்சலன்றருளும் அன்பே போற்றி.
மொழியே போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி.
பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி.
போற்றி.
இல்லைன்னா இங்கே உட்காந்து.
தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். மார்கழி திங்கள் மதிலிருந்த நண்டாளம் ஆகிய முப்பர் பாடல்களையும் கன்னித் பெற்று வைகை கரையில் நீராடி கூடி வழிபடுவர். அது ஒரு பெரும் நோன்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த நோன்பிற்கு பாவை நோன்பு என்று பெயர். அந்த நோன்பின் பொதுப்பலன் நல்ல மழைகளை பெய்து நாடு செழித்தல். அதனால் இது திரு என்னும் அடைமொழியை பெற்று திருப்பாவை என வழங்கலாயிற்று. திருமழலடிகள் ஆழ்வார்கள் என போற்றுபவர். அவர்கள் ஒரு வில்லிபுத்தூரர் பெரியாழ்வார். அவருடைய செல்வ மகளாக ஆண்டாள் ஆவார். அவ்வம்மையார் அருளியது இது திருப்பாவை.
மெதுவாக சொல்லுமா, மெதுவாக மெதுவாக சொன்னால் உனக்கு திக்காது. மெதுவாக சொல்லு.
நல்லா இருக்குமா?
சிறு செய்யும் குற்றமென்றில்லாதார் கோவலர்தன் பொற்கொடியே புற்றா வல்குலர் புனமையிலே போதராய் கற்று தோழிமால் எல்லோரும் வந்து நின்று முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாத பேசாத செல்வ பெண்டாட்டினி ஏற்கும் குரங்கும் பொருளோரோ எம்பாவாய், ஏற்கும் குரலுங்கும் பெருளோரோ எம்பாவாய், ஏற்கும் குரலுங்கும் பெருளோரோ எம்பாவாய்.
பாரதிபுரம் ஸ்ரீ காளியம்மன் பகவதிஅம்மன் மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோயிலில் மார்கழி மாதம் 1ஆம் நாள் தொடங்கி இன்று 12ஆம் நாள் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று நமது கோவில் மார்கழி 12ஆம் நாள் இன்று விளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று கோவில் சார்பாக விளக்கு பூஜை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். மார்கழி மாதம் இன்று 12ஆம் நாள் விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திரு அமுதா சுந்தரம் அவர்கள் 1 லிட்டர் எண்ணெயும் 100 ரூபாயும் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. திரு அமுதா சுந்தரம் அவர்கள் 1 லிட்டர் எண்ணெய் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஓங்கும் இருஞ்சன்னல் ஊடுகலை அகல தூங்குவலை போதில் பொருவண்டு கண்பரப்ப தேங்காத புக்கிருந்து சீற்ற முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் இன்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் இன்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தோர்.
பாலாஜி கோவிலில் வாங்க முடியுமா? வேற இடத்த வாங்கின பத்தாதா? போதும்.